கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
அந்த காணொலியில் வந்து எடப்பாடி டெல்லியில் போய் ஊழலுக்காக தான் அதிமுக திமுக ஆட்சி கலைக்கப்பட்டதுன்னு பேசினாருன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்தியா பூரா இருக்கிற பல நீதிமன்றங்களில் த ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டது வந்து ஜெயலலிதா அவர்கள். ஆனால் அந்த ஜெயலலிதாவுக்கு எதிராக எதுவும் பேசாம பேசாதவனுங்க ஊழல் க த குற்றச்சாட்டோ ஊழல் தண்டனையோ எதுவும் பெறாத திரு கலைஞர் அவர்களை ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் ஒரு வதந்தியை அதிமுக காரங்க பரப்பிட்டே இருப்பாங்க. வணக்கம், Dravidian Stock யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வதந்தி பரப்புறது எப்படிங்கிறத கடந்த வீடியோவில் பேசியிருப்போம். இப்போ இந்த வதந்திகளோட பின்னணியில் நடக்கிற சம்பவங்கள் இருக்குல்ல, அதில் நானே இப்போ ஒரு வதந்தி சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு வந்திருக்கேன். நான் வந்து தஞ்சாவூர்காரன். தஞ்சாவூர் பெரிய கோயிலை பற்றி நூற்றுக்கணக்கான கதைகள் இருக்கும். எனக்கே ஒரு பதினஞ்சு இருபது கதை தெரியும். அந்த மாதிரியான அடிப்படையில் வந்து எண்பத்தி நாலில் வந்து திரு தஞ்சாவூர் ராஜராஜ சோழனுக்கு வந்து சதய விழா கொண்டாடினாங்க. அதில் வந்து திரு இந்திரா காந்தி, அப்புறம் வந்து எம்ஜிஆர் அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அந்த விழாவில் கலந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் திரு இந்திரா காந்தி அவர்கள் வந்து திருமதி இந்திரா காந்தி அவர்கள் வந்து சுடப்பட்டு மரணம் அடைஞ்சார். அந்த விழா மேடையிலேயே வந்து எம்ஜிஆர் வந்து மயக்க அடிச்சு விழுந்தாருன்னு ஒரு இது உண்டு. அது உண்மையாக பொய்யாங்கிறத நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். எண்பத்தி நாலில் தான் எம்ஜிஆருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியருங்கிறத ஐடென்டிஃபை பண்ணாங்க. அந்த வருஷம் தான் அந்த விழா கலந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எம்ஜிஆர் வந்து கிட்னி ஃபெயிலியருங்கிறத இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டார். அதுக்கப்புறம் மருத்துவ இதெல்லாம் பண்ணார். அதுக்கப்புறம் ஒரு எலெக்ஷனில் கூட நின்று ஜெயிச்சார். ஆனாலும் அவர் வந்து எண்பத்தி ஏழில் வந்து அவர் வந்து மரணத்தை தழுவினார். இதுக்கு வந்து இதை பற்றி தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு இது ஒன்று என்னன்னாக்கா, அந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலில் ரெண்டு கேட் இருக்கும். ஒரு பெரிய கேட்டுக்கு ஒரு பேர் வந்து கேரளாந்தக திருவாசல் திருவாசல், இன்னொன்று வந்து ராஜராஜ சோழ திருவாசல்னு ரெண்டு வாசல் இருக்கும். அந்த கேரளாந்தகங்கிறது என்னன்னாக்கா, சேர கிங்டம் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் அமைக்கப்பட்ட வாசல் தான் அந்த கேரளாந்தக வாசல். அதோட அர்த்தமே வந்து கேரளாந்தகம்னா கேரளாக்களுக்கு யமன்னு அர்த்தம். அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து மலையாளி, அவர் வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டது வந்து ராஜராஜ சோழனோட அந்த இதுக்கு எதிரானது, அதனால தான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு இது உண்டு. இந்திரா காந்தி அம்மார் அதுக்கப்புறம் இதானதுக்கப்புறமும் உண்டு. அதுக்கப்புறம் வந்து தொண்ணூற்றி ஏழில் வந்து ஒரு தடவை வந்து அந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வந்து இது வரைக்கும் கும்பாபிஷேகமே நடத்தப்பட்டதில்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். அதில் வந்து தொண்ணூற்றி ஏழில் வந்து அதை வந்து பெரிய அளவில் செய்யறதுக்கான ஒரு விழா ஏற்பாடு செஞ்சு அதை வந்து பெரிய அளவில் அந்த விழாவை அரேஞ்ச் பண்ணி யாகசாலைகள்லாம் நடத்தி பூஜை நடத்தும் போது தொண்ணூற்றி ஏழில் வந்து அதில் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகிப்போச்சு. அப்போ வந்து அந்த திரு அந்த சர்ஃபோஜி மன்னர்களோட வம்சத்தில் இருக்க அந்த ராஜா கூட அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டில் மாட்டிக்கிட்டார். அதில் வந்து நாற்பத்தி எட்டு பேரோ நாற்பது பேரோ மரணத்தை தழுவிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான விபத்து. அந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்குள்ளே போகிற ம ஆட்சியாளர்களுக்கு வந்து ஆட்சி போயிடும், உடல்நலம் பாதிக்கப்பட்டுரும் அப்படிங்கிற அந்த வதந்தியோட அடிப்படையிலையோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினாலே அன்னைக்கு பகுத்தறிவு அதிக அறியப்பட்ட திரு கலைஞர் அவர்கள் கூட அந்த பெரிய கோயிலுக்கு வந்து அந்த விபத்து நடந்தப்போ பின்பா வாசல் வழியாக தான் உள்ளே போனாருன்னு சொல்லி ஒரு க கருத்து உண்டு. அது உண்மையாக பொய்யாங்கிறதும் உங்கள் இதுக்கே விடுறேன். வதந்தி பரப்பி தானே இப்போ ஆட்சிக்கு வரத எடப்பாடி கீழடிக்கு இன்னும் பட்டு நூல் போட்டு விட்டுருக்காரு. அதனால் அந்த வதந்தி அடிப்படையில் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது ஆட்சியாளர்கள் வந்து ராஜ்ய ஆட்சியாளர்களாக இருக்கிறவங்க ராஜராஜ சோழனோட அந்த பெரிய கோயிலுக்கு போகிறதும் அந்த பெரிய ராஜராஜ சோழன் சம்மந்தப்பட்ட இதில் எல்லாம் கலந்துக்கிட்டாக்க அவங்களுக்கு பின்னடைவு வர்றது வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு அதை எப்படி சொல்கிறது, வதந்தின்னு சொல்லலாம், கதைன்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் இப்போ ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் கம்பேர் பண்ணும்போது ராஜராஜ சோழனோட பெரிய வாரியர் வந்து ராஜேந்திர சோழன் தான். ராஜராஜ சோழன் வந்து கோயில் கட்டினாருங்கிறதுனால தான் அவருக்கு பெரிய பேர் தொலைஞ்சு சக்ஸஸ்ஃபுல் வா ஒரு பேரரசன்னு சொல்லப்பட்ட அது வந்து ராஜேந்திர சோழன் தான். வங்காள விரிகுடா வந்து எங்களோட சோழ ஏரி அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு அவர் வந்து கடல் கடந்த இதெல்லாம் பண்ணியிருக்காரு. பாலா வந்து ஒரு கிங்டம் கடந்து நார்த்துக்கு போகவே முடியாமல் இருக்கும்பொழுது நார்த் அந்த பாலாவை சர்வசாதாரணமாக ஜெயிச்சிருக்காரு. ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் வந்து வட இதெல்லாத்தையும் வட நாடு அப்போ அறியப்பட்ட நாடுகள் எல்லாம் வந்து கைப்பற்றியிருக்காரு. ராஜேந்திர சோழனும் கஜினி முகமதும் சந்திக்க முடியாத ஒரு இடம் ஒன்று ஹிஸ்ட்ரியில் உருவாயிடுச்சு. அப்படி ரெண்டு பேரும் சந்திச்சிருந்தாங்கன்னா இந்திய வரலாறே மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும்னு சொல்லி கூட ஒரு குறிப்பு இதில் இருக்குது, வரலாற்றில் இருக்குது. அப்படிப்பட்ட பவர்ஃபுல் கிங் யாருன்னா ராஜேந்திர சோழன் தான். அப்படிப்பட்ட ராஜேந்திர சோழன் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரியே தன் தந்தை கட்டின அதே கோயில் மாதிரி கட்டினது தான் அந்த கங்கை கொண்ட சோழபுரம். அது வந்து அதோட ஜெராக்ஸ் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் க கங்கை கொண்ட சோழபுரத்தோட பெரிய ஃபேமஸை வந்து சினிமாவில் பார்க்கணுன்னா இளையராஜா அவர்களோட ஃபேமஸ் பாட்டு ஓ வசந்த ராஜா சாங் இருக்கு அந்த நீங்கள் கேட்ட படத்தில், அதில் வந்து அந்த ராஜராஜ ராஜேந்திர சோழனோட கங்கை கொண்ட சோழபுரத்தில் தான் அந்த டான்ஸையே பாலுமகேந்திரன் எடுத்திருப்பார். அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். அப்போ ஒரு ஆட்சியாளர் வந்து ராஜராஜ சோழனோ ராஜேந்திர சோழனோ சோழர்களோட அந்த கோயிலுக்குள்ளார போகிறதோ இல்லை அந்த கோயிலுக்குள்ளே சம்மந்தப்பட்ட விழாக்களில் கலந்துக்கிறதோ இல்லை அதெல்லாம் கலந்துக்கிட்டால் அவங்களுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும்ங்கிறது தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள ஒரு விஷயம். இப்போ வந்து திரு நரேந்திர மோடி வந்து அந்த கோயில் ஃபங்க்ஷனில் கலந்துருக்காரு. இது அவருக்கு ஒரு பின்னடைவை தரும்ன்றது. இந்த புராண இதிகாசங்களை நம்பி இந்த மாதிரி சாஸ்திர சம்பிரதாயத்தெல்லாம் சொல்லி சனாதனம் பேசுகிறவங்களுக்குலாம் இது நல்லா தெரியும். தெரிஞ்சுமே ஏன் மோடியை இந்த மாதிரி அலோவ் பண்ணுறானுங்க அப்படின்னா, இப்போ அவங்க வந்து ஆர்எஸ்எஸும் சரி பிஜேபியும் சரி அந்த மோடியை எப்படியாவது கழட்டி விட்டுணுங்கிற ஒரு திட்டத்தோடு இருக்குது. எழுபத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி மோடியை வந்து அந்த பதவியிலேருந்து எடுத்துகிட்டு பின்னாடி அமித்ஷா, மோகன் பகவத், மோகன் பகவத்துக்கும் வயசு போச்சு, அமித்ஷா, அப்புறம் நம்ம யோகி ஆதித்யநாத், இந்த மாதிரி நிறைய பேரை அந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்காக ஆர்எஸ்எஸ் பிளான் பண்ணுது. அதுக்கு இப்போ அவங்க இடைஞ்சலாக இருக்க தான் மோடி அவர்கள். அதனால் மோடி வந்து எக்கேடு கேட்டா மோடி எக்கேடு கேட்டா என்னங்கிற ஒரு இடத்துக்கு ஆர்எஸ்எஸ் வந்துருச்சு. அதனால தான் இந்த மாதிரியான ஒரு பின்னணி உள்ள ஒரு கதை இருக்குது. இந்த பின்னணி உள்ள சம்பவங்கள்ல ஏற்கனவே இந்திரா காந்தி எம்ஜிஆருக்கெல்லாம் இது மாதிரி நடந்திருக்கலாம் தெரிஞ்சு கூட இந்த மாதிரி துணிச்சலாக ராஜேந்திர சோழனோட ஃபங்க்ஷனில் மோடியை கலந்துக்கிறதுக்கு இவனுங்கெல்லாம் உற்சாகப்படுத்துகிறானுங்க, அனுமதிக்கிறானுங்கன்னா மோடியை ஒழிச்சு கட்டுறதுக்கான பிளான் தான் இது. அதனால் இந்த வதந்தி பரப்பி அதிமுக ஆட்சிக்கு வந்த மாதிரி வதந்தியிலே வச்சு இந்த கதைகளை வந்து இந்த மோடியோட கதையை முடிக்கிறதுக்கு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன் நானே நினச்சேன், என்ன இப்படி ராஜேந்திர சோழன் பற்றியும் ராஜராஜ சோழன் பற்றியும் சோழர்களோட இந்த பேக்ரவுண்ட் பற்றியும் அந்த பெரிய கோயில் பற்றியும் பெ பெரு பெருவுடையார் அந்த கோயிலை பற்றியும் இவ்வளோ பெரிய இது இருக்குது. அதை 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 இப்போ பின்னணியாக வச்சு பல தடவை நடந்திருக்கு. பல ஆட்சியாளர்கள் அதுக்கப்புறம் ஜெயலலிதாலாம் அந்த மாதிரி அந்த கோயில் பக்கம்லாம் போகிறதுக்கே வேணான்ற மாதிரி இதை கும்பகோணம் பெரிய மகாமகத்தில் போய் குளிச்ச அம்மா ஒரு தடவை கூட தஞ்சாவூர் பெ- பெரிய கோயில் சம்மந்தப்பட்ட எந்த விழாலையும் ஜெயலலிதா கலந்துக்க மாட்டாங்க, அவாய்ட் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சியும் ஏன் மோடி அவாய் அலோவ் பண்ணியிருக்காங்கன்னு நான் யோசித்தேன். அப்போ அதோட அர்த்தம் என்னென்னா, மோடி போனால் போட்டோன்னு இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. ஆ எப்படியாப்பட்டவனுங்க இவனுங்கன்னு தெரிஞ்சுக்காங்க. இவனுங்களுக்கு காரியம் ஆகணும்னா மோடியை வச்சும் காரியம் நகர்த்துவானுங்க, இவங்களுக்கு காரியம் ஆகணும்னா மோடியை விலக்கி வச்சும் காரியம் நகர்த்துவானுங்க. இதுதான் சனாதானத்தோட அஹ், பார்ப்பனர்களோட யுக்தியில் ஒன்று. அந்த வதந்தியை பரப்புறது, அந்த வதந்தியை தனக்கு பயன்படுத்துறது, அந்த வதந்தியை பற்றி இது இல்லாமல் அவனை ஒழிச்சு கட்டணும்னா அந்த வதந்திக்கு எதிராகவும் செயல்படுறது. எப்படியும் செய்வானுங்க, இப்படியும் செய்வானுங்க. அதுக்கு பேர் தான் பார்ப்பனர்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. அது தொடர்ந்து ஆதரவு தருங்க.